தனுசு ராசி நபர்களுக்கு 2024க்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சி இந்த மே மாதம் 1ஆம் தேதி மதியத்திலிருந்து மேஷ வீட்டிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி. ஸோ தனுசு ராசி நபர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் மேட்ச் ஆகும். அதர்வைஸ் தனுசு லக்கண நபர்கள்லாம் குரு பெயர்ச்சி கிடையாது. சனி பெயர்ச்சியோ ராகுகேது பெயர்ச்சியோ இது மாதிரி கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே ராசியை மையப்படுத்தியது தான். ஸோ ராசிக்கு மட்டுமே பொருந்தும், லக்கணத்திற்கெல்லாம் கிரக கோச்சார பெயர்ச்சிகள் கிடையாது. இது 2024 மே மாதத்தில் ஆரம்பித்து அடுத்த ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருட காலகட்டங்கள் இனிமேலுக்கு தனுசு ராசி நபர்களுடைய ராசிநாதன் குரு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலவரம். அப்போது மற்ற ராசிகளை விட குரு பெயர்ச்சி தனுசு ராசி நபர்களுக்கு கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னா, ராசிநாதன் 6ல் போகிறார், ராசிநாதன் 5ல் வருது, ராசிநாதன் 7ல் போகுது, ராசிநாதன் 10ல் வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு குரு பெயர்ச்சியுமே ராசிநாதன் பெயர்ச்சி அப்படி என்ற கோணத்தில் தான் பார்க்க வேண்டும். குரு அந்த பிளானட் வந்து மற்ற ராசிகளுக்கு தான் ஒரு பிளானட்டாக செயல்படும். பட் தனுசு ராசிக்கு பிளானட்டாக செயல்படாது, ராசிநாதனாக செயல்படும் முக்கியமாக, முதன்மையாக. அப்போது தனுசு ராசிக்கு முற்றிலும் எகெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபம். அந்த ரிஷப வீட்டிற்கு ராசிநாதன் போய் மறையக்கூடிய ஒரு நிலவரம். அப்போ 6ஆம் பாவகத்தை சார்ந்து தான் குரு என்பனுக்கு உங்களுக்கு பலனை கொடுப்பார். அப்போ 6ஆம் பாவகத்தில் இருந்து மற்ற இடங்களை பார்வையின் மூலியமாக ஓரளவுக்கு புனித அமைப்பில் இருக்கும். அப்போது குரு பயிற்சி வேலை செய்யுமா அப்படின்ற கேள்விக்கு அடுத்த கட்ட பதிலாக உங்களுக்கு என்ன சொல்றதுன்னா, கிட்டத்தட்ட ராசிநாதன் நீங்கள் எப்படி செயல்பட போறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் கிரகங்களுடைய பலன் உங்களுக்கு, குருவோட பலன் உங்களுக்கு அப்படிங்கிறத மையப்படுத்திங்க. ஸோ தனுசு ராசி நபர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் வயதிற்கேற்ப ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் நீங்கள் ஒரு 6ஆம் பாவகமான ஒரு கடன், வம்பு, வழக்கு, சம்பள வேலை, ஒரு நெருக்கடி, ஒரு வில்லங்க அமைப்புகள், ஒரு கையை கடிக்கக்கூடிய ஒரு நிலவரம், இந்த விஷயத்துக்குள்ளே போக போகிறீர்கள். சுய ஜாதக அமைப்பு சரியில்லை என்றால் சிக்கலான ஒரு நிலவரத்தை நீங்கள் திடீரென்று சந்திப்பீர்கள். அடுத்ததாக ஒரு சில நபர்களுக்கு மட்டும் ஜாதக அமைப்புகள்லாம் டாப்பில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி யோகத்தையும் கொடுக்கும். காரணம் என்னவென்றால், அந்த 6ஆம் பாவகத்தில் அந்த ராசிக்கு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் தான் இருக்கிறது. புரியுதுங்களா? ஆறாம் பாவத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்கும் பாருங்க. அதாவது சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை இருக்கு. அடுத்தது நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திரனோட நட்சத்திரம் ரோஹிணி இருக்கு. அடுத்ததாக இந்த ராசிக்கு இன்னொரு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாயோட நட்சத்திரமான மிருகசீரிசம். 3 நட்சத்திரங்களும் இந்த குருவுக்கு நட்பு கிரக நட்சத்திரங்கள் ஆறாம் பாவத்தில் இருக்கு. வீடு தான் கெட்ட வீடு, அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷப வீடு குருவுக்கு ஆகாது. ஆனால் இருக்கக்கூடிய நட்சத்திர அமைப்புகள் கிட்டத்தட்ட நட்பு கிரக நட்சத்திர அமைப்புகள் தான். அப்படி எப்படி வந்து உங்களுக்கு பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படி என்றால், இதற்கு மேற்பட்டு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பேஸ் பண்ணி நகருவீங்க இல்லையா? உங்களோட வயசுக்கு ஏற்ப, ஒவ்வொரு உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப, அது ஒவ்வொரு விஷயம் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி உங்களோட தேவைக்கு ஏற்ப நகருவீர்கள். அப்படி நகரும் பொழுது இந்த நட்சத்திரங்கள்லாம் நட்பு கிரகம் தான். அப்போது உங்களுக்கு ஒத்தாசை பண்ணக்கூடிய நபர்களோடு நீங்கள் சேர்ந்துக்குங்கள், அதுதான் கரெக்ட். புரியுதுங்களா? உங்களுக்கு ஒத்தாசை பண்ணக்கூடிய ஏதாச்சும் ஒரு பிரம்மாண்ட ஒரு மாய வலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு ஆசை, அவல ஆசை, அந்த இதை முக்கியத்துவம் கொடுக்காம உங்கள் கூட இருக்கக்கூடிய, உங்கள் கூட பயணிக்கக்கூடிய, உங்களுடைய நல்லது கெட்டதில் பங்கெடுத்து பலன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருத்து சொல்லக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் நீ கெடுதல் தான் பண்ணுற, தப்பு பண்ணுற அப்படின்னு கெடு விஷயத்தை சொல்லக்கூடிய நபர்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, உங்கள் மேலே அக்கறை கொண்ட நபர்களுடன் நீங்கள் பயணிப்பது ஒரு பாதுகாப்பான ஒரு நிலைமையை தரும் இந்த குரு பெயர்ச்சி. அதர்வைஸு சுக்கிரனோட வீட்டில் போய் குரு மாட்டி இருக்கிறதுனால சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல போய் நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள், அதில் பஞ்சாயத்துகள் வரும். உங்களுக்கு புத்திசாலித்தனங்கள் இருந்தால் நீங்கள் தப்பித்து விடுங்கள் அப்படிங்கிறதான் பலன் சொல்ல முடியும். அதர்வைஸ் இதுக்கு மேற்பட்டு குரு 6ல் வருது, அதற்குண்டான பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவரவர் தேவைக்கேற்ப தனுசு ராசி நபர்கள் அவரவர் தேவைக்கேற்ப அவரவர் மனசுக்கேற்ப இதற்கு மேற்பட்டு நீங்கள் ஃப்ரீயாக வாழலாம். உங்களோட விருப்பத்தின் அடிப்படையில் நீங்கள் ஃப்ரீயாக மூவ்மெண்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் கட்டுப்பாடுகள் இருக்காது. இந்த குரு வளையங்கிறது ஸ்டார்ட் ஆகிறது இங்கே தான், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கான ஒரு கட்டுப்பாடுகள் இருக்காது. உங்களுக்கான நல்லது கெட்டது, ஒரு மனசுக்குள்ள ஒரு அழுத்தம், ஒரு கண்ட்ரோலு, கட்டுக்கோப்பு, இன்னும் சொல்ல போனால் சில விஷயத்தை செய்ய முடியாமல் மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாமினேஷன் பண்ணி இப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த குரு பெயர்ச்சி ஏற்பாடு உங்களுக்கான ஒரு கட்டுப்பாடுகள் இருக்காது. நல்லதோ கெட்டதோ, நஷ்டப்பட்டாலும் சரி தான், நீங்கள் லாபம் அடைஞ்சாலும் சரி தான், அது எப்படியாக இருந்தாலும் இனிமேலுக்கு நீங்கள் ஒரு சுதந்திர பறவையாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி மாறும். இது மிக முக்கியமான பலன். அடுத்தது இந்த 6ஆம் இடத்துல குரு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக தனுசு ராசி நபர்கள் அவரவர் தேவைக்கேற்ப நிச்சயமாக ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, சுப கடன்.
தேவையான கடன், உங்களுடைய பிரச்சனைகளை இப்போதைக்கு சமாளிப்பதற்கான ஒரு தொகை, ஒரு பண தேவை அப்படிங்கிறத கடன் வாங்கி போட்டு செலவு செய்யக்கூடிய ஒரு நிலவரம். ஒரு சொகுசு பொருட்கள், ஒரு வீடு வாங்க போகிறீங்க, இல்லை வீடு ஒத்திக்கு வாங்க போகிறீங்க, இல்லை வாடகைக்கு மாற போகிறீங்க, லீஸுக்கு எடுக்க போகிறீங்க, சொந்தமாக கட்ட போகிறீங்க, இல்லை இருக்கிற வீட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறீங்க, இல்லை பழசை வந்து புதுசாக மாற்ற போகிறீங்க, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு ஒரு அமௌண்ட்டு தேவைப்படும் இல்லைங்களா? அது எல்லாமே கடன் அப்படிங்கிற அமைப்பில் வரும். உங்களுக்கான தேவைகள் எது, ஒரு பெரிய தேவைகள், அதுக்காக போய் டெய்லி சாப்பிட்றதெல்லாம் கடன் வாங்க போகிறதில்ல. உங்கள் லைஃப்பில் இந்த காலகட்டத்துக்கு போல ஒரு பெரிய தேவைகள் வருது என்றால் நிச்சயமாக வரும். அப்படி வருது என்றால் அதற்கு ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலவரம் வரும். அவரவர் லெவலுக்கு ஏற்ப எல்லாருமே கடன் படக்கூடிய சூழ்நிலையில் இந்த குரு பெயர்ச்சி அமைய போகிறது. வேறு வழி இல்லாத சூழ்நிலையில் சுப கடன், அதே சமயம் சமாளிக்கக்கூடிய கடன், கட்டக்கூடிய கடன், தேவையான கடன், ஒன்றும் பெரிய அளவுக்கு அதிக வட்டியெல்லாம் கிடைக்கிற மாதிரியான கடன்லாம் இல்லை. தெரிஞ்ச இடத்துல கூட கடன் கிடைக்கும், ஒன்றும் பெரிய பஞ்சாயத்துலாம் கிடையாது. ஸோ உங்கள் கண்ட்ரோலுக்குள்ள ஒரு லெவலுக்குள்ள ஒரு கடன் அப்படிங்கிறது வரும். அதே சமயம் மனித உறவுகள், பெண்கள், தாய்மை அடைந்த பெண்கள் அப்படிங்கிற மாதிரி சந்திரன் நட்சத்திரமும் இங்கே இருக்குது, சுக்கிரனோட வீடு இருக்குது. ஆக குருவுக்கு கொஞ்சம் முரண்பட்ட அமைப்புகள் இருக்கிறதுனால பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் கேப் விட்டு தள்ளி இருக்கிறது நல்லது. நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும், புரியுதுங்களா? பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் ஏதாச்சும் வில்லங்கத்தில் மாட்டிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் தள்ளி இருந்து, ரொம்ப க்ளோஸாக போகாமல் தள்ளி இருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணுங்கள், அது உங்களுக்கு சௌரியமாக இருக்கும். அடுத்ததாக இந்த குரு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை அதிபதியாக இருக்கிறதுனால நிச்சயமாக சொத்து வாகன அமைப்புகளை மாற்றக்கூடிய நிலவரம் உண்டு. இல்லை என்றால் பழசை புதுப்பிக்கிறது, இல்லை என்றால் இப்போதைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு அமைப்பில் கூட நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், சொத்து அமைப்புகள், வாகன அமைப்பு, இடம், வீடு, சொகுசு சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் பார்ப்பீர்கள். இந்த இடத்துல இருந்து ராசிக்கு 10, ராசிக்கு 12, ராசிக்கு 2 இந்த இடத்தெல்லாம் பார்க்கறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 10ஆம் இடத்தை 6லேருந்து பார்க்கணும். நல்ல வாழ்வாதாரம், நல்ல வாழ்வாதாரம் உங்களுக்கு பேக்ரவுண்டில் அமையும். அதை நீங்கள் வந்து நீங்களே உருவாக்கி கொள்ள முடியும். உங்கள் லைஃப்பில் ஒரு வாழ்வாதாரம், என் பேக்ரவுண்டை சரி செஞ்சு ஒரு வாழ்வாதாரத்தை நானே உருவாக்கி கொள்ள முடியுமா என் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி என்றால் இந்த காலகட்டத்தில் முடியும். ஏன்னா 6ஆம் பாவத்தில் நல்ல வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உருவாகும். சம்பள வேலையில் சம்பளம் சரியாக இல்லை, கம்மியாக இருக்குது, வேறு இடத்துக்கு மாறலாம், இந்த வேலையை விட்டு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் பரவாயில்ல, சம்பளம் கூட கிடைச்சா போதும், இல்லை சம்பளம் கூட எங்கே கிடைக்குதோ அங்கே வேலைக்கு போய் சேர்ந்துடலாம், இந்த வேலை இடம் சரியில்லை இப்படிங்கிற மாதிரிலாம் புலம்பிக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு சம்பள வேலை நல்லபடியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் 12ஆம் பாவத்தையும் பார்க்கறதுனால நிச்சயமாக மாற்றங்கள் தான் இருக்கும். இடமாற்றம், இன்னொரு இடத்த விட்டு நகர்ந்து போகிறது இப்படிங்கிற அமைப்புகள் உருவாகும். அது ஃபாரின் போகிறீங்களோ இல்லை நம்ம இந்தியாவுக்குள்ளே வேற ஒரு மாநிலத்துக்கு போகிறீங்களோ, எது எப்படியாக இருந்தாலும் தூர இடத்துக்கு போகிறதுக்கான இல்லை இடம் மாற்றத்துக்கு உண்டான ஒரு அறிகுறிகள் ஸ்டார்ட் ஆகிடும். அதே சமயம் ஒர்க்கு உங்களை வந்து சக்கையாக புழிவார்கள். 6ஆம் பாவத்தில் போய் குரு மாற்றுறதுனால ஒர்க்கு தனுசு ராசி நபர்கள்ட்ட வேலை எப்படி வந்து மாட்டுனாக்கா சக்கையாக புழிஞ்சு சம்பளம் கூட கிடைக்கும். இல்லை என்றால் சக்கையாக புழிஞ்ச பிற்பாடு சம்பளம் அதுக்கேற்ற மாதிரி கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வேலை பார்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான சம்பளமோ, இல்லை சக்கையாக உங்களை வந்து கரும்பு மிஷினில் மாட்டின கரும்பு கதையாக உங்களை வந்து அந்த லெவலுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் நல்ல சம்பளம் அப்படிங்கிறது கிடைக்கும். இல்லை என்றால் நல்ல சம்பளம் பேசிட்டு போறீங்கன்னா கூட அந்த வேலை வந்து இது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே மானே தேனே அப்படின்னு பொன்மானேன்னு ஓடின கதையெல்லாம் போக இதுக்கு மேற்பட்டு ஒர்க்கு கொஞ்சம் கடினத்தன்மையாக மாறும். இல்லை என்றால் தனுசு ராசி நபர்களுடைய ஒர்க்கை மற்றவர்கள் உறிஞ்சி சாப்பிடுவார்கள் அப்படி என்பது கூட நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். ஆனால் சம்பளம் கூடுதலாக கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சுங்க. 12ஆம் பாவத்தையும் பார்க்கறதுனால கிடைக்கக்கூடிய சம்பளம், வருமானம், இல்லை கடன் வாங்குறீங்க அப்படிங்கிற அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கான செலவுகள் இந்த ஒரு வருடத்தில் வந்து நிறைய செலவுகள் கமிட்மெண்ட் வந்து மாட்டிக்கும். அந்த செலவுகளுக்கு இந்த பணம் கிடைக்கிறது ஈக்குவலாக போயிட்டு இருக்கும். ஒரு பக்கம் வரவு, ஒரு பக்கம் செலவு செஞ்சு நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பில் உண்டு. ரெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால நிதி நிலைமைக்கு குறை இருக்காது. சரி, செலவுகள் எப்படியும் உண்டு. செலவு செஞ்சால் தான் பூமியில் வாழ முடியும். செலவு செஞ்சால் நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி பண வரவு இருந்தால் ஓகே தானே அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா நிச்சயமாக பண வரவு உண்டு அப்படிங்கிறது உண்டு. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால எப்படியாக இருந்தாலும் கடைசி நேரத்தில் கூட உங்களை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பணம் கிடைத்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். இல்லை அந்த நம்பிக்கை கண்கூடாக பார்ப்பீர்கள். ஏன்னா நீங்கள் நம்பிக்கை வச்சீங்கன்னா அந்த விஷயம் நம்பிக்கையாக நடக்கும் அப்படிங்கிறது தான் அந்த அர்த்தம். 12ஆம் பாவத்தை இன்னொரு விஷயத்தை கூடுதலாக பார்க்கும்பொழுது நிச்சயமாக தூர இடத்துலேருந்து ஒரு சில நபர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். அது வந்து குடும்ப தேவைகளோ இல்லை பொருள் தேவைகளோ இல்லை உங்களை வந்து கொஞ்சம் ஜாலியாக வச்சுக்கிற மூமெண்ட்டோ எதுவாக இருந்தாலும் தூர இடத்துலேருந்து உங்களுக்கான சில நல்ல அழைப்புகள் வரும் அப்படிங்கிறது மையப்படுத்திங்க. ஆறாம் பாவத்தோட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் வம்பு வழக்கு. இந்த வம்பு வழக்குங்கிறது குருங்கிற விஷயம் வர்றதுனால நீங்கள் ஒரு விஷயத்தையோ ஒரு நபரையோ அதிகமாக நம்பி அதிகமாக ஆசையை வைத்து உள்ளே போய் மாட்டிக்கொண்டு பிறகு வம்பு வழக்கில் மாட்டிக்கொள்ளாதீர்கள்.